தீயோரின் வழிகளை என்ன செய்யுங்க, வெறுத்து விடுங்கள் அப்படின்னு போட்டு பாருங்க. துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் என்ன செய்யாது, நடவாதேன்னு போட்டுருக்கு பாருங்க. பாருங்க, நான் அதே மாதிரி பாருங்க, தீ அந்த கெட்டவங்களோட நம்ம சேர்ந்தோச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் பிரச்சனை தான் என்ன செய்யும், வரும். பாருங்க, இந்த எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. ஒரு ஆடு திருடன் ஒரு நாலு பேர் ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அப்போது ஒவ்வொரு இடமா போய் ராத்திரி பழைய காலம் நடந்தது. ஆ ஆடை போய் இப்படி தூக்கிட்டு வர்றது. ஆடு கத்தும்ல, அப்போ என்ன செய்யணும், தொண்டையை அமுக்கிட்டு என்ன செய்யணும், ரெண்டு பேர் காலை பிடிப்பாங்க, தொண்டையை க என்ன செய்யணும், அமுக்கி பிடிச்சிருமா. அப்போது அந்த சமயத்தில் பக்கத்தில் பண்டாரம் ஒருத்தன், பண்டாரம்னா அந்த திருவோடு எடுத்துகிட்டு வருவாங்க தெரியுமா? இப்போல்லாம் அப்படி கிடையாது, எல்லாமே ஸ்டைலாக தானே பிச்சை எடுக்காவ. அப்போது அந்த கருப்பு கலரில் அந்த இது மாதிரி இருக்கும் ஓடு, அப்படி தானே, அந்த ஒரு திருவோடு, திருவோடுன்னு சொல்லுவாங்க. அந்த திருவோடை வச்சுக்கிட்டு வந்திருக்காரு. என்னென்னு கேட்டாங்க, என்னம்மா ஒன்றுமே வருமானம் இல்லையா, சாப்பாடு கூட கிடைக்காது, சரி நாங்கள் ஆடு திருட போகிறோம் அப்படின்னு. இந்த ஆட்கள்லாம் அந்த சங்கு மாதிரி வச்சு ஊதுவாங்க தெரியுமா, பூ பூன்னு ஊதி தான் அந்த திருவோடு இந்த கா பிச்சை எடுக்கிறவங்க வருவா வருவார். அது சங்கு சங்கு வச்சு ஊதுவாங்க. உடனே அங்கே போயிருக்காங்க. ஒரு இடத்துல ஆட்டுக்கடை நிறைய இருந்திருக்கு. உடனே என்ன செய்தாங்க, இவனும் ரெண்டு பேர் காலை பிடிச்சான், ஒருத்தன் இங்கே தலையை பிடிச்சான். உடனே இவன் இந்த பண்டாரத்தை பார்த்து சொன்னானா, எப்பா சங்கப்பிடி சங்கப்பிடின்னு இருக்கான். சங்கப்பிடி சங்கப்பிடின்னு சங்குன்னு என்ன அர்த்தம், கழுத்துன்னு ஒரு அர்த்தம் உண்டு. இவன் பூம் பூன்னு ஊதிட்டான். சரிதான், கையில் என்ன சங்க வச்சுட்டு என்ன செய்தான், பூம் பூம் பூன்னு ஊதிட்டான். ஆக ஆட்டுக்காரன் செய்தான், ஓடி வந்துட்டான். ஓடி வந்து என்ன செய்தான், எல்லாரையும் பிடிச்சி போட்டு தொலி தொலின்னு என்ன செய்தான், தொளிச்சான். பண்டாரம் பாட்டுக்கு நாலு வீட்டில் பிச்சை எடுத்துன்னு இருப்பான். அவன் போய் இப்போ தீயோட வெளியில் சேர போய் இவனுக்கும் வசமான என்ன செய்து ஆடி பார்த்தீங்களா. ஆகையினால நம்ம நல்லவங்களாக இருக்கிறதோடு நிறுத்திக்கிடணும். தீயோட வழியில் போய் என்ன செய்யக்கூடாது, எக்காரணத்திட்டும் என்ன செய்யக்கூடாது, சம்பாதிக்கிறதுக்கு நினைக்கவே கூடாது. நான் அது நினைக்கும் போது எனக்கு இது வந்து இது வந்துச்சு பாருங்க ஞாபகம். ஆகையினால தீயோட வழியில் ஒரு நாளும் நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அவங்க அப்படி இருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் சரியாக இருக்கும், நமக்கு அந்த சமாச்சாரமே ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு கிடையாது. ஆகையினால தீயோரின் வழிகளை என்ன செய்யணுங்க, வெறுத்து விடுங்கள்னு போட்டிருக்கு பாருங்க. அடுத்தது அந்தரங்கமான காரியங்களே என்ன செய்யணும், வெறுத்து. அந்தரங்கமான காரியம், மோசமான காரியம், மோசமான பேச்சு. இப்போ இந்த நிலைமையில இப்போ இன்றைக்கெல்லாம் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நிறைய காரணம் கா நடக்குதுன்னு சொன்னால் காரணமே இதுதான். இதை பற்றியே பேசுதான். ஆண் பெண்ணுடைய உறவுகளை பற்றி பேசுகிறது, இது சின்ன பிள்ளைங்க கூட கெட்டு போகிறாங்க. அப்படிதான் இப்படிப்பட்ட காரியங்கள் தானே செய்யுது நடக்கு. அதிகமாக நான் பேச விரும்பலை. நம்ம எனக்கு தெரியும், நம்ம ஊரில் ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு பொம்பளை ஆட்கள், ரெண்டு ஆம்பளை ஆட்கள் உட்காந்து விட உட்காந்து இதே பேச்சு தான் பேசுவாங்க.
என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒரு நாள் நான் வீட்டு வாசல்லேருந்தே யோசித்தேன். அப்புறமா கா ஒரு சின்ன கடை வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லி நான் கடைக்கு போகிறேன். வீட்டில் ரொம்ப சுவாரஸ்யமாக உட்காந்து அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. எது இந்த கல்யாணம் கட்டினவங்க கதையெல்லாம். நான் சொல்கிறேன், என்ன நீங்கள் இப்படி உட்காந்து கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்களே, என்னடே எல்லாருக்கும் உண்டானதானே அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. எல்லாருக்கும் உண்டானதானே பாருங்கள், என்ன கேவலமான காரியங்கள். இப்போ இந்த அந்தரங்க ஆண்டவர் வந்து சில காரியங்களை இலைமறைவாக காயாக தான் என்ன செஞ்சிருக்காரு, வச்சுருக்காரு. அதுதான் அப்படி என்ன செய்யணும், அது அதுக்கு நே நேரங்களில் அது அதுக்குரிய காரியங்கள் இருக்குது, அப்படி தான் என்ன செய்யணும் இருக்கணும். அதை உட்காந்துக்கிட்டே என்ன செய்யக்கூடாது, பெலாவரியாக உட்காந்து என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இன்றைக்கி யூடியூப்பை திறந்தால் அப்படி தான் இருக்குது. அதனால் சின்ன பிள்ளைங்க எல்லாமே கெட்டு போய் என்ன செய்து கிடக்குது. ஆகையினால தான் எங்கே பார்த்தாலும் இப்போ ஒப்பாரி வைக்க எல்லாரும் பாலியல் பலாத்காரம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சிறுமிகளுக்கு எதிரான குற்றங்கள், இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, வாய் சொல்கிறக்கே கூசுது. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் என்ன செய்து இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட அந்தரங்கமான அந்தரங்கம்னு சொன்னால் வெளியே தெரியாத காரியம், சரி தெரியக்கூடாத காரியங்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. அந்தரங்கமான காரியங்களை வெறுத்து விடுங்க. ரெண்டு கொரிந்தியர் நாலு ரெண்டு வாசிங்க, அது கொஞ்சம் பெரிய வசனம் தான், வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் நாலு ரெண்டு. வெட்கமான ம்
வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம்.
ம் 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 விளங்க பண்ணுகிறோம். அப்படித்தானே? எங்களை வெட்கமான அந்தரமான காரியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. நம்முடைய கிறிஸ்தவர்கள் என்ன செய்யணும், நம்முடைய நடை உடை பாவனைகள் எல்லாவற்றிலும் நல்ல ஒரு மாதிரியாக என்ன செய்யணும் இருக்கணும். நல்ல ஒரு மாதிரியாக என்ன செய்யணும் இருக்கணும். நம்முடைய நடமை நடை வந்து சரி சரியாக இருக்கணும். நம் நடைனா நம்முடைய பேச்சுகள் நம்முடைய செயல்கள் நல்லதாக இருக்கணும். நம்முடைய உடை எப்படி இருக்கணும், நம்முடைய எல்லா காரியங்களையும் மானத்தை மறைக்கிறதுக்காக தானே உடை போடுறோம். அப்படிதானே? இந்த காலங்களில் அப்படி இல்லை. எவ்வளோக்குள்ள திறந்து போட்டிருக்காங்களோ அவ்வளோக்குள்ள ஸ்டைலு, எவ்வளோக்குள்ள திறந்து போட்டிருக்காங்களோ அவ்வளோக்குள்ள படித்தவங்கன்னு நினைப்பாங்களாம் எல்லாம். அப்படி தான் என்ன செய்யுது உலகத்தில், என்ன செய்யுது, கேவலமாக தான் இருக்குது. என்ன செய்ய?